நரேந்திர மோடி அவர்கள் பிறந்த நாளினையொட்டி பிரதமருடைய திட்டங்கள் சாதாரண மக்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்கின்ற தலைப்பில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்காக ஒரு குறும்பட போட்டியை கோவை மக்கள் சேவை மையம் ஏற்பாடு செய்திருந்தது. அந்த குறும்படங்கள் எல்லாம் இன்று திரையிடப்பட்டு அவர்களுக்கான பரிசளிப்பு விழா சிறப்பு விருந்தினர்களாக திரு ஞானவேல் ராஜா அவர்களும் திரு கஸ்தூரி ராஜா அவர்களும் கலந்து கொண்டு பரிசளித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே மத்திய அரசாங்கத்தினுடைய வெகுஜன திட்டங்களை பற்றி மிக அருமையாக மாணவர்கள் குறும்படத்தை தயாரித்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கோவை மக்கள் சேவை மையம் யூடியூப் வாயிலாகவும் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் பொதுமக்களுக்கும் அதை அளிக்க இருக்கிறோம்.
நிறுவனர் திருமதி வானதி அவர்களை எங்கள் மக்கள் சேவை மையம் சார்பாக வரவேற்று வருகின்றனர்.
மேம், அந்த ட்ரெஸ் அப்படியே தைச்சா போதுங்களா மேம்?
அதெல்லாம் என்கிட்ட கேட்க வேணாம்.
அந்த சவாலை அனுதினமும் ஏற்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் திரு ஞானவேல்ஜி அற்புதமாக நடத்துவதற்கும் இதனுடைய சிறப்பை வெளியில மிக பிரமாதமாக கொண்டு செல்வதற்குமாக வருகை தந்த விருந்தினர்களுக்கும் இந்த அரங்கத்தை கொடுத்து நமக்கு இந்த நிகழ்ச்சிக்கு உதவிய திருமதி மணிமேகலை மோகன் அவர்களுக்கும் திரு மோகன் அவர்களுக்கும் மற்றும் இதற்காக உழைத்த அத்தனை தன்னார்வ தொண்டர்களுக்கும் இதில் பங்கு பெற்ற சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் கரஸ்பாண்டன்ஸ் பிரின்ஸ்பாலோட ஸ்பீச் எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸு தமிழில் பாட ஆரம்பித்தாங்க. எனக்கு வந்து ஆல்ஃபபெட்டுன்னு ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் இவ்வளோ சரளமாக வராது, நாம் மிஸ் பண்ணுறோமே, இந்த மாதிரி தமிழ் பாடணுமே என் பொண்ணு அப்படிங்கிற ஆசை இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது மேடம் தமிழ் பேச மாட்டாங்கன்னு. குறித்து செய்யப்பட்ட குறும்படங்கள் அது வந்து எப்படின்னா, ஒரு மழலையில் குழந்தைகள் வந்து தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமா இதை நான் பார்த்தேன். ஏன்னா நம்ம ஃபிலிம் மேக்கர்ஸு ஒரு ஷோ ரீல்ஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க, டைரக்ஷன் சான்ஸ் கேட்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். அது பார்த்ததுல இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ரெஷ் அட்டம், ஒரு ரொம்ப அருமையான ஒரு அட்டம்ப்டாக இருக்குது. அவ்வளோ அழகாக என்ன சொல்ல வந்த விஷயத்த, ஏன்னா இவ்வளோ திட்டங்கள் வந்து இருக்குதுங்கிறது ஓரளவுக்கு எனக்கு தெரியும். ஏன்னா ஏழைகள் பயன்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாத்திரை விஷயம் மேடம் சொன்னாங்க, 100 ரூபா மாத்திரை வந்து 30 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு. ஏழைகள் மட்டும் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைனான்சியலோட ஒரு நார்த் இந்தியன் ஒரு ஃபைனான்சியல், ரொம்ப பெரிய பணக்காரங்க. பட் அவங்க ஃபாதர் வந்து retired. Our he's living on his own.
இடத்துல எனக்கு வாத்தியார தெரியுறீங்க. மோடி இவ்வளவு திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, இவ்வளவு போய் ரீச் ஆயிருக்கு, இதெல்லாம் என்ன அர்த்தம்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ராஜா அவர்களும் பேரூர் தமிழ் கல்லூரி மாணவர்களுக்கு தூய்மை இந்தியாவில் அந்த திட்டத்தின்
அங்கே எத்தனை மணிக்கு?
இந்த குறும்படத்துல நடிச்ச டாக்டர் எல்லாம் வந்திருக்காங்க.
சரி, நான் இங்கே இருந்ததுன்னா வரேன், இல்லாட்டி எனக்கு மெயிலில் அனுப்பிச்சி விட்ருங்க.
மருந்தின் முக்கியத்துவம் என்ன, அது ஏழைகளுக்கு இந்த திட்டத்தின் மூலம் ஜன் ஔஷதி திட்டத்தை இயக்குனரின் கரங்களில் தான் ஒரு தலை சிறந்த தயாரிப்பாளர் முன்னிலையில் உங்களுக்கு இந்த பரிசுகள் வழங்கப்படுகின்றன. மாற்றங்களே விடை என்ற குறும்படத்திற்கு PSG College of Arts and Science மாணவர்களுக்கு சிறந்த இயக்குனருக்கான விருது பெறும் பிரதீக்ஷாவிற்கு விழா குழுவின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். சினிமா பரிசு பெற்ற Perur Tamil college doctor SNS Rajalakshmi பரிசு பெற்ற அனைவருக்கும்.